நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாத்திராகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம். கர்த்தருடைய ஆசரிப்பு கூடாரம் கட்டுகிற முறைமையை குறித்தும் அது அதன்படி நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற சம்பவங்களை குறித்தும் நாம் ஆராய்ந்து வருகிறோம். ஆசரிப்பு கூடாரத்திற்கும் நம்முடைய ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் நம் வாழ்க்கையில் வருகிற இன்ப துன்பங்களுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. அதை குறித்து நாம் இப்பொழுது தியானிக்க தொடங்கி இருக்கிறோம். வருகிற ஒவ்வொரு செய்தியிலேயும் அந்த ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள ஒவ்வொரு பொருட்களையும் அதில் நான் அதனால் கர்த்தர் நமக்கு என்ன காரியத்தை நம் வாழ்க்கையில் அதை வெளிப்படுத்துகிறார், எந்த விஷயத்தை என்பதை குறித்தும் ஆழமாக ஒவ்வொரு செய்தியிலேயும் நாம் கற்றுக்கொள்ளலாம். நான்கு விதமான அந்த திரைச்சிலையில் பயன்படுத்தப்படும் நூல்கள் நான்கு வித நிறங்களை கொண்டது. அந்த நிறங்கள் ஒவ்வொன்றும் கர்த்தரிடத்தில் நாம் அன்பு கூறுதல், கீழ்ப்படிதல், பரிசுத்தம், பாவமற்ற நிலை, இப்படிப்பட்ட ஒரு நான்கு நிலைகளையும் நாம் பெறாமல் இருந்து கர்த்தருடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு பெற்றுக்கொள்கிறோம். பின்பு பிரகாரத்திற்குள் நுழைகிறோம். பிரகாரத்திற்குள் வந்த பின்பு முதலில் இருக்கிற பனிமுட்டு பலிபீடமாய் இருக்கிறது. வெண்கல பலிபீடம் ஒன்று இருக்கிறது. அந்த வெண்கல பலிபீடம் எப்படி இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார் என்றால், இந்த கால அளவின்படி அது பத்தடி நீளமும் பத்தடி அகலமும் உடைய மூன்று அடி உயரமும் உடையதாக வெண்கல பலிபீடம் ஒன்று இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அந்த பலிபீடத்தின் அளவு முறை இது. அது வெண்கலத்தால் முற்றிலும் செய்யப்பட வேண்டும். அதன் நீள அகலங்கள் என்று நாம் பார்க்கும்போது இப்படிப்பட்ட ஒரு அளவாக இருக்க வேண்டும். ஏனெனில் அதில் ஆட்டையும் மாட்டையும் பலி கொடுத்து அதை தகன பலியாக அதில் அந்த பலி கொடுத்து அதில் எரிப்பார்கள் விறகுகளை போட்டு. இப்படியாக அது பலி கொடுக்கக்கூடிய ஒரு பலிபீடமாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இந்த ஆசரிப்பு கூடாரத்தின் முதலில் இருக்கிற இந்த முதல் பணிமுட்டாகிய பலிபீடம் எதை குறிக்கிறது என்றால், நம் வாழ்க்கையில் நடக்கிற ஒரு சம்பவம். அது என்னவென்றால், முதல் முதல் நாம் கர்த்தரை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும் போது நாம் ஞானஸ்தானம் பெறுகிறோம். கர்த்தரை ஏற்றுக்கொண்டு விசுவாசித்து அவரே தெய்வம் என்று ஏற்றுக்கொண்டு நாம் ரட்சிக்கப்பட்டு நாம் ஏற்றுக்கொள்ளும் போது, முதல் முதல் கர்த்தரை விசுவாசிக்கும் போது, அந்த விசுவாசம் நமக்குள் வரும்போது நாம் கர்த்தரை அறிந்து கொண்டு அவரை புரிந்து கொண்டு அவரை நாம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது அந்த விசுவாசம் நமக்குள் வருகிறது. விசுவாசமுள்ள இருதயம்தான் ரட்சிக்கப்பட்ட மனிதனாக இருக்கிறார்கள். அப்படியானால் அப்படியானால் ரட்சிக்கப்பட்டவர்கள் என்றால் பரலோக ராஜ்யத்திற்கு செல்ல போகிறவர்கள், கர்த்தரிடத்தில் நித்தியத்தில் சேரப்போகிறவர்கள் என்று பொருள். இதற்கு என்ன காரியம் நடக்க வேண்டும் என்றால், மனிதனுடைய பாவங்கள், அந்த விசுவாசித்தலும் இரண்டு காரியங்களும் ஒரே நேரத்தில் நடக்கிறது. அதாவது பரத்திலிருந்து ஒன்று வருகிறது, மனிதனுடைய மனதிலிருந்து ஒன்று செயல்படுகிறது. அது என்னவென்றால், பரத்திலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் மனிதன் மேல் தெளிக்கப்படுகிறது. அப்பொழுது அவனுக்குள் இருந்த எல்லா பாவங்களும் நீங்கி அந்த மனிதன் சுத்தம் அடைகிறான். அந்த பாவ மன்னிப்பை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொள்ளுகிறான். அப்படி அந்த மனிதன் மனம் திரும்பும் போது அவனுடைய பழைய பாவங்கள், முதலில் மனிதன் மனம் திரும்ப வேண்டும். அப்படி மனம் திரும்புகிற அதே நிமிடத்தில், அதே நேரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் அந்த மனிதன் மேல் தெளிக்கப்படும். அப்பொழுது அவன் மேல் இருக்கிற பாவ சுமைகள், அவன் இதுவரை செய்த பாவம் எல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் தெளிக்கப்பட்டு அதே நேரத்தில் அவன் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இது ஒரே நேரத்தில் நடக்கிறது. இதற்கும் இதற்கும் கால இடைவெளி கிடையாது. ஒரு மனிதன் மனம் திரும்பிய உடனே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தெளிக்கப்பட்டு அந்த பாவ மன்னிப்பை அன்றே பெற்றுக்கொள்கிறான் அந்த மனிதன் அதே நேரத்தில். அப்படி அந்த மனம் திரும்பி ரட்சிக்கப்படுதல், இதை தான் இந்த பலிபீடம் குறிக்கிறது. இந்த பலிபீடம் என்பது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்தை நமக்கு இரத்தம் சிந்தியதை குறிக்கிறது. அந்த இரத்தம் தான் நம்மில் தெளிக்கப்பட்டு நம்மளுடைய ஆவியில், அதாவது நம்மளுடைய மனதில், நம் நினைவுகளில் தெளிக்கப்பட்டு நாம் சுத்திகரிக்கப்படுகிறோம். இது பாவம், இது பரிசுத்தம் என்பது நமக்கு தெரிய தொடங்கும் அதன் பின்பு. அதாவது நம் இருதயத்தில் இதுவரைக்கும் நாம் மனதில் செய்த, நம் செயல்களால் செய்த பாவங்கள் எல்லாம் செய்யக்கூடாது என்கிற எண்ணம் வரும். அதுதான் மனம் திரும்புதல். அந்த மனம் திரும்புதல் ஏற்படும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தமும் அந்த மனிதன் மேல் தெளிக்கப்படுகிறது. பாவ மன்னிப்பை பெற்று ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பிய ஒரு மனிதனாக மாறுகிறான். இப்படியாக ஒரு ஒவ்வொரு மனிதருக்கும் நடக்கிறது. இந்த நிலைதான் இந்த பலிபீடம் குறிக்கிறது. இந்த பலிபீடத்தில் இன்னும் சில காரியங்கள் உண்டு. இதை நாம் விளக்கமாக பார்க்கும்போது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கி அவர் இரத்தம் முழுவதும் சிந்திவிட்டு அவருடைய ஜீவனை தாமே அவர் ஜீவனை விட்டார். இந்த நிகழ்வு இந்த இந்த நிகழ்வு தான் இந்த பலிபீடத்தை குறிக்கிறது. ஆரம்பத்தில் ஆசரிப்பு கூடாரத்தில் ஆட்டையும் மாட்டையும் கர்த்தருக்கு பலி செலுத்தும் போது மோசே ஐயா என்ன செய்ய வேண்டும் என்று கர்த்தர் சொன்னார் என்றால், அந்த பலிகளை செலுத்திவிட்டு அதில் பாதி இரத்தத்தை எடுத்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். மீதி கொஞ்சம் இரத்தத்தை எடுத்து அங்கிருக்கிற ஜனங்கள் மேல் தெளிக்க வேண்டும் என்று கர்த்தர் சொன்னார். அதாவது எப்படி என்றால், முதலில் அந்த பலி செலுத்தப்பட்ட இரத்தம் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் கொண்டு செல்லப்பட்டு, ஆசாரியரால் கொண்டு செல்லப்பட்டு அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்தின் மேல் இரத்தம் தெளிக்கப்படும். அந்த உடன்படிக்கை பெட்டியின் மேல், மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் இருக்கிற உடன்படிக்கையின் பெட்டியின் மேல் அந்த இரத்தம் தெளிக்கப்படும். அப்படி அங்கு தெளிக்கப்பட்டு பின்பு வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் மேல் அந்த இரத்தம், யார் அந்த பலியை கொடுத்தார்களோ அவர்கள் மேல் அந்த இரத்தம் தெளிக்கப்படும். அப்பொழுது இரண்டு இடங்களிலும் இரத்தம் தெளிக்கப்படும் போது அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும். இப்படியாக கர்த்தர் வந்து ஜனங்களின் பாவங்களை அப்பொழுது மன்னித்து வந்தார். இது ஒரு நடைமுறையாக இருந்தது. இதன் பொருள் என்னவென்றால், இது இந்த காலத்திலும் இன்றும் நடக்கிற நிகழ்வுதான். அதாவது அதே போல காளை மாடு பலி கொடுப்பதில்லை, ஆனால் ஆவிக்குரிய ரீதியில் இது நடக்கிறது. ஆவியின் மண்டலத்தில் எந்த ஒரு மனிதன் பாவத்திலிருந்து மனம் திரும்பி நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை விசுவாசித்து அவர் நமக்காக ஜீவனை தந்தார், அவர் நம்மை மீட்டுக் கொள்வார், என் பாவங்களை போக்குகிற பரிகாரி அவர்தான் என்று ஏற்றுக்கொள்ளுகிற எந்த மனிதனுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் அவன் சிந்தனைகளில் தெளிக்கப்பட்டு அந்த மனித சிந்தனையில் இருக்கிற பாவங்கள் அகற்றப்பட்டு சுத்திகரிக்கப்பட்ட மனிதனாக மாறுகிறான். அப்படி சுத்திகரிக்கப்பட்ட மனிதன்தான் அவனுடைய காலம் முடிந்து கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் பரலோக ராஜ்யத்தில் சொர்க்கத்தில் போய் சேருவான். இப்படிதான் மனிதனுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற கட்டளை, இது நியமித்திருக்கிற கட்டளையாக இருக்கிறது. இன்றும் இவ்வுலகில் நடந்து வருகிறது. அதாவது ஒரு காரியம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வேதாகம காரியங்களுக்கும் இவ்வுலகத்துக்கும் ஏதோ சம்பந்தமில்லாத ஏதோ வேறு வேறு விஷயங்களாக நினைக்கக்கூடாது. வேதமும் இப்பூமியின் வாழ்வும், வேதத்தில் இல்லாத எந்த காரியமும் இந்த பூமியில் நடக்கவில்லை. பரிசுத்த வேதாகமத்துக்கு உட்பட்டுதான் இந்த உலகம் இன்று வரை எல்லா விஷயங்களும் நன்மையானாலும் தீமையானாலும் அப்படிதான் நடந்து வருகிறது. இவ்வுலகில் நடக்கிற எல்லா துயர சம்பவங்களும் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த உலகில் நடக்கிற எல்லா நல்ல கிரியைகளும் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இப்பொழுது பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை குறித்து சில விஷயங்களை தெரிந்து கொள்வோம். பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் ஆஹ் சில விதமான முறைகளில் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஒரு முறை எனக்கு தெரிந்ததை நான் சொல்ல விரும்புகிறேன். அபிஷேகம் பெறும்போது எப்படி இருக்கும்? அபிஷேகத்தை குறித்து என்ன, இது உண்மையா பொய்யா என்றால் நூறு சதவீதம் உண்மை. இதை அனுபவித்தவர்களால் இதை சரியாக புரிந்து கொள்ள முடியும். சொல்லும் போது ஓரளவுதான் சொல்லலாம், அதை அனுபவித்து பார்த்தால் தான் தெரியும். பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் நமக்கு ஒரு தகுதி நிலை நம் இருதயத்தில் வரும்போதுதான் கிடைக்கிறது. ஒரு தகுதி நிலை என்றால் நாம் நம் இச்சைகளை எல்லாம் அடக்கி நம்மை சுத்திகரித்துக் கொள்ளும் போது, அதாவது என்ன சொல்வதென்றால், நம் மனம் கர்த்தர் ஏதோ எதிர்பார்க்கிற ஒரு நிலை, அது என்னவென்று தெரியாது. ஒரு பரிசுத்த நிலையை நாம் அடையும் போதுதான் அந்த அபிஷேகத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் என்பது நாம ஓடி அங்கு உழைத்து எல்லாம் ஊழியம் செய்தெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியாது. அது பரலோகத்திலிருந்தே கொடுக்கப்பட வேண்டும். இந்த மனிதன் பரலோக ராஜ்யத்திற்கு தகுதியுடையவன் என்று முத்திரை போடுவதுதான் பரிசுத்த ஆவி. பரிசுத்த ஆவியானவர் நமக்கு முத்திரையாக கொடுத்திருக்கிறார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. முத்திரையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று வேத வசனம் சொல்லுகிறது. அதனால் பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம் பெறாதவர்கள் யாராக இருந்தாலும் அதை உடனே பெறும்படியாக எல்லோரும் ஜெபித்து கர்த்தரிடத்தில் அபிஷேகத்தை பெற முயற்சி செய்யுங்கள். முயற்சி என்பது என்ன என்றால், நம்மை நாம் சுத்திகரித்துக் கொள்வது, இருதயத்தை சுத்திகரித்துக் கொள்வது, இருதயத்தை சுத்திகரித்துக் கொள்வது. அதை எப்படி செய்வது? வேத வசனங்களை தியானித்து ஜெபிக்க வேண்டும். வேத வசனங்களை மணிக்கணக்காக தியானிக்க வேண்டும். ஒரு அரை மணி நேரமாவது ஜெபிக்க வேண்டும் குறைந்த அளவு. இப்படி நாம் அதிக அதிகமாய் கர்த்தரை தேடும் போது, வேத வசனங்களால் நாம் நிரப்பப்படும் போது பரிசுத்த ஆவியானவர் வசனம் மூலமாக நமக்குள் வருவார். பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனை நிரப்புவது என்பது வேறு, பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் என்பது வேறு. அபிஷேகம் பெற வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியானவரின் அருமையை, நம்மளுடைய அருகாமையை நாம் உணர்ந்து அவர் அவருடைய பிரசன்னத்தால் நிரப்பப்பட்டு நாம் சுத்திகரிக்கப்பட்ட பின்புதான் அபிஷேகம் கிடைக்கும். அபிஷேகம் என்றால் ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பெறுவது போல, இவர் இந்த நிலைக்கு தகுதியுடையவர், நித்திய ஜீவனுக்கு ஏற்ற மனிதன் இவன் இவள் என்று குறிப்பிடுவது. அப்படியானால் அதற்கு ஒரு நிலை நாம் அடைய வேண்டும். நமக்குள் ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும். கர்த்தர் எதிர்பார்க்கிற அளவுக்கு அந்த பரிசுத்தம் இருக்க வேண்டும். அது எந்த நிலை என்று எனக்கு தெரியாது. ஆனால் அந்த நிலையில் கர்த்தர் அந்த அபிஷேகத்தை தருகிறார். இது அனுபவபூர்வமாக நான் பார்த்ததை சொல்லுகிறேன். அந்த நிலையை நாம் அடையும் போது கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்றால், நம்ம நமக்கு அதில் விருப்பமும் இருக்க வேண்டும். ஆண்டவரே என்னை அபிஷேகம் பண்ணும் என்று நாம் ஜெபிக்கவும் வேண்டும். அதை நாம் அபிஷேகம் பெற வேண்டும் என்கிற விருப்பமும் வேண்டும். அந்த பரிசுத்த நிலையையும் நாம் அடைந்திருக்க வேண்டும். அப்பொழுது அபிஷேகம் கிடைக்கிறது. அபிஷேகம் பெறும்போது ஒரு சிலருக்கு ஒரு விதமாக இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். ஒரு சிலருக்கு அக்கினி போல அபிஷேகம் இறங்கும் என்று சொல்வார்கள். ஆனால் சிலருக்கு காற்று போல அபிஷேகம் கிடைக்கிறது. அதாவது ஒரு குடம் எண்ணெயை எடுத்து நம் உச்சந்தலையில் ஊற்றினால், அப்படியே ஊற்றிக் கொண்டிருந்தால் ஒரு சில மணி ஆஹ் ஒரு சில நிமிடங்கள் அந்த நிகழ்வு நடந்தது. அதாவது ஒரு ஒரு குடம் நிறைய எண்ணெய், அதிகமான எண்ணெயை எடுத்து நம் உச்ச தலையில் ஊற்றினால் அது அப்படியே வழிந்து ஓடும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக மென்மையாக இறங்குகிறது. அதை நம் கண்களால் பார்த்தால் தெரியாது, கண்களை மூடி இருந்ததினால் தெரியவில்லை, கண் கண்களுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் நம் சரீரத்தில் அதை உணரலாம், வழிகிறது தெரியும். கண் மூடி இருந்தாலும் நம்மால் உணர்வோம், என்ன எண்ணெய் ஓடுகிறது, எண்ணெய் வழிகிறது என்று சொல்வோம் அல்லவா? அந்த உணர்வு தலையிலிருந்து நம் கால் பாதம் விரல்கள் வரிய வரைக்கும் இருக்கிறது. இப்படியாக அந்த அபிஷேக எண்ணெய் மேலிருந்து ஊற்றப்பட்டு அது முழுவதுமாக வழிந்து ஒரு சில நிமிடங்கள் இந்த நிகழ்வு நடக்கிறது. நொடிகள் அல்ல, நிமிடங்கள் இப்படி நடக்கிறது. பல தலைமுறைகளாக நாங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம், அதனால் நாங்கள் நித்திய ஜீவனுக்குள் போய்விடுவோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இல்லை, மனம் திரும்பி ரட்சிக்கப்படுவது மனம் திரும்பி ரட்சிக்கப்படுவதும் அபிஷேகம் பெறுவதும் இந்த இரண்டும் தான் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் போவதற்கு தகுதி நிலை. இதை இரண்டையும் பெற்றால் தான் போக முடியும். கிறிஸ்தவர்கள் என்று நாமே நம்மை சொல்லிக் கொண்டோ, திருச்சபை உறுப்பினராக இருந்து காணிக்கை தருவதினாலோ நாம் நித்திய ஜீவனுக்கு போய்விட முடியாது. இந்த இரண்டு காரியங்களும் நிறைவேற வேண்டும். ரட்சிப்பு என்றால் என்ன என்று தெரிந்து கொள்வோம் ஆழமாக. அடுத்தது அபிஷேகம் என்றால் என்ன என்பதையும் தெரிந்து கொள்வோம். பின்பு இந்த இரண்டு அனுபவங்களையும் பெற்ற பின்பு நம்முடைய வாழ்நாளுக்குள் இதை பெற்றுக்கொள்ள வேண்டும். இதை பெற்றுக்கொண்டால் நாம் பரலோக ராஜ்யத்திற்குள் போய்விட முடியும். ஆனால் பரலோக ராஜ்யத்திற்குள் சென்று ஒரு சாதாரண நிலையில் இருக்கலாம். ஆனால் அதை காட்டிலும் மேன்மையான நிலைகளுக்கு போவதற்கு இன்னும் சில முறைகள் இருக்கிறது. அதை பற்றி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.